Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். என்னென்னா வீட்டுக்கு திங்ஸ் வாங்குறதுக்கு. அதோடு எனக்கு வந்து பர்சனலாக வந்து நான் டயட்டுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்குவேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து முட்டை சொல்லியாச்சு, 10 முட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சம்பா கோதுமை, குருணைன்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா, குருணைன்னா நொய்யின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உப்புமா பண்ணி சாப்பிட்லாம், பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், அந்த மாதிரி நம்மளுடைய விருப்பம் தான். அதுக்கப்புறம் ராகி மாவு, இதுவுமே வந்து அடை, புட்டு, இப்படி தோசை எதை வேணாலும் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இது சப்பாத்தி மாவு. சப்பாத்தி வந்து யூஸ்வலாக எல்லாருக்குமே வந்து பண்ணுறது, அது வந்து ஓகே. அது வந்து நம்ம நைட்டில் ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா வந்து சுண்டல் வகை. சுண்டல் வந்து எல்லா வகை சுண்டலும் சாப்பிட்ணும். அப்போ வந்து நமக்கு அதில் எல்லா ப்ரோட்டீனும் கிடச்சிரும். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சுண்டல் வகை நிறையவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன். அதனால் இது பார்த்திங்கன்னா சோளம். சோளம் எதனாலன்னு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கம்பு கேழ்வரகு இருக்குது, அதோடு சேர்த்து அரைக்கிறதுக்காக. இது பார்த்திங்கன்னா வந்து சோயா கிரேவி பண்ணலாம், இல்லை அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் வாங்கலை. ராகி மாவில் வந்து ஸ்நாக்ஸ் முறுக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து அவுல். அவுல் வந்து புட்டு, உப்புமா இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பாயாசமும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓட்ஸு. நான் ஓட்ஸ் வந்து ரொம்ப வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம மற்ற திங்ஸ்லாம் சாப்பிடும்போது இது ரொம்ப ரேராக சாப்பிட்டா போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பிஸ்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து நியூட்ரி சாய்ஸில் 0% சுகர் அண்டு மைதா அப்படின்னு இருக்கும், அதை தான் நான் வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சுகர் கொஞ்சம் இருக்கும். அந்த ப்ளூ கலர் பேக்கெட்டில் வந்து எதுவுமே இருக்காது, அதுதான் வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் வந்து இப்படி தான் பார்த்துட்ருக்கேன், என்னடா அது இப்படி வெயிட் போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கண்டிப்பாக வந்து வெயிட் ரொம்ப நம்ம ரெடியூஸ் பண்ணியே ஆகணும் இந்த 1 மந்தில் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை எப்படி நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் லாஸ் பற்றி டீட்டெயில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும், உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருந்ததுன்னா என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிறேன், எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன், என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறேன்றதை உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். பாய்.